ஆறு முகம் ஈராறு கரம் திறந்தவனே. அன்பான உறவுகளே, அந்த கதையினுடைய துவக்கத்துக்கு நம்ம போயிடலாம். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த இவங்களை கொண்டு போய் அந்த பூங்காவனத்தில் கடவுள் கொண்டு போய் விட்டுட்டாரு. இவங்க தொலைதூரம் நடக்கிறாங்க. நடந்தா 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 சரி இந்த பூக்காட்டை தாண்டி போய் நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கலாம், பெரிய ஆளாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு போகிறாங்க. திரும்பின பக்கமெல்லாம் பூக்காடு, நடந்த பகுதியெல்லாம் பூக்காடு, அப்படியாவே இருக்குது. அவ்வளவுமே பூக்காடு. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி பசி வேற ஆயிடுச்சு. பார்த்தா அங்கே எதையாவது ஒரு வெட்டி போட்டு தீ வைக்கிறக்கோ பிடிக்கிறக்கோ எந்த விதமான ஒரு சூழலுமே இல்லை. பசி வேற அதிகமாயிருச்சு. சரி ரைட் ஓகே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு சரி கடவுள் நம்மளை திருப்பி கூப்பிட சொல்லியிருந்தார், நம்ம கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு தெய்வத்தை கூப்பிட்டோன்னா உடனே வந்துருச்சு சாமி. வந்தோன்னே என்ன விஷயம் அப்படின்னோடனே, எங்களையும் கொண்டு வந்து இப்படி பூக்காட்டுக்குள்ளே விட்டுட்டியே, நாங்கள் என்னத்தைன்னு இங்கே வேலை செஞ்சு வெட்டி செஞ்சு சம்பாதிக்கிறது இல்லை, ஏதோ ஒன்று தொடங்கலாம்னு நினச்சாலும் ஒன்றுத்துக்குமே வழி இல்லையே, இந்த பூக்காட்டுக்குள்ளே இருந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம், எங்களை வேறு பக்கம் கொண்டு போய் விடு அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னோன்னே சரி கண்ணை மூடுங்க மறுபடியும் கொண்டு போய் விட்றேன்னு சொல்லிட்டு கண்ணை மூட சொல்லிட்டார். கண்ணை மூடினோடனே மறுபடியும் ஒரு இடத்துல கொண்டு போய் விடுறாரு. கொண்டு போய் விட்டாக்கா பூரா பழங்கள் நிறைஞ்ச சோலைவனம் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ப பழங்கள்லாம் நிறைஞ்சிருக்கிற இடமா இருக்குது. ஆனால் கடுமையான காடு, பழங்கள் எல்லாம் இருந்தாலுமே ஏன்னா அவ்வளோ மரங்கள்லேயும் குரங்குகள் மாற்றி மாற்றி பழங்களை சாப்பிடுது. இவங்களுக்கு வேற பசி, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியல. மரங்களில் ஏறலான்னா மரங்களில் இருக்கிற ஒரு ஒரு முள்ளுகளும் ஒரு ஒரு ஈக்குகளும் பெருசாக எதுவும் எடுக்கிறதுக்கு இல்லை. சரி மேலே ஏதாவது பழங்களை பறித்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாக்கா எல்லாத்துக்குமே ரொம்ப எட்ட வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி அங்கிருந்து ஒரு கல்லாவது எடுத்து போடலான்னா குரங்குகளும் பறவைகளும் நிறைய இருந்ததுனால இவங்களால அது எரியறக்கு மனசு வரல. சரி ரைட் ஓகே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லி யோசிக்கும்போது இந்த பழங்கள் எல்லாம் இந்த கிளிகள்லாம் சாப்பிட்டுட்டு அரைகுறையாக பகுதியாகலாம் கட்டாயி விழுந்திருக்கும் இல்லையா, அதே மாதிரி இந்த குரங்குகள்லாம் சாப்பிட்டது உடனே அந்த பழத்தை எல்லாம் பொறுக்கி வச்சு அதுக சாப்பிட்ட பாகங்களை எல்லாம் சுத்தப்படுத்திட்டு இந்த பழங்களை சாப்பிட்றாங்க. இந்த பழங்களை சாப்பிட்டுட்டு அப்பா அப்போதான் ஒரு வழியாக பசி அடங்குச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம நடந்தோம்னா ஊர் வந்துடும், நம்ம போய் அப்படியே அங்கே பொழப்புத்தனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பொற்குவியலை தூக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி நடந்தா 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 பூரா மிருகங்களோட சவுண்டு, நேரம் ஆக ஆக பொழுதாகுது, மிருகங்களோட சவுண்டு வருது. எல்லாம் ஆறு மணிக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு வரும். இப்போ நாம தான் என்ன சொல்கிறது, இந்த நேரம் தண்ணி குடித்தோம் அந்த நேரம் தண்ணி குடித்தோன்னு எல்லாம் நிறைய லிஸ்ட்டு போடுறோம். ஆனால் மிருகங்களுக்குன்னு அந்த தண்ணி குடிக்கிறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரங்களை அமைச்சு வச்சு தான் அந்த நேரத்தில் தண்ணி குடிக்கிறதுக்கு வரும். சரிங்களா? இப்போ ஏன் அதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நம்ம கோயம்புத்தூரில் பொன்னூத்து மலை இருக்கு இல்லைங்களா, அங்கே போவோம். பொன்னூத்து மலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி மூணு மூன்றரை மணிக்கு மேலே நாலு மணிக்கு மேலே எல்லாத்தையும் கீழே இறங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா அஞ்சு அஞ்சரைக்கு மேலே மிருகங்கள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வரும் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க அதை ரொம்ப ரூலாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் எல்லாம் போனதெல்லாம் குழந்தையில போனது. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அந்த பொன்னூத்து மலைக்கு நான் இன்னும் போவே இல்லை. ஆனால் அப்போ வந்து சொன்ன ரீசன், ஏன்னா நாங்கள் இறங்கி மறுபடியும் ஏதோ காணோம் இது பண்ண வரும்போது நரி நாய்கள்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு வர்றதை காமிக்கிறாங்க. என்னென்னா நான் எங்களை தோளில் தான் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வருவாங்க. நாங்கள் கொஞ்சம் இறங்குறதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டோம். அதுக்குள்ளே எல்லாம் சத்தம் போட்டு அங்கே விரட்டிட்டு இருக்கிறாங்க. வரும்போது அது மெல்ல மெல்லமாக அந்த அங்கே இருக்கிறது என்னென்ன வகையான மிருகங்கள் இருக்கோ சின்ன சின்ன மாதிரி இருக்கிற மிருகங்கள்லாம் அப்படியே வரிசையாக இறங்கி வர்றதை பார்க்க முடிஞ்சுது. சரிங்களா? ஆனால் அது நான் ரொம்ப சிறு வயசு, இன்னும் பார்த்தீங்கன்னா அப்போ ரொம்ப காடாக இருக்குமே. அப்போ அந்த மாதிரி அதுகளுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி மிருகங்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து விட்டுருச்சே ஆண்டவன் அப்படின்னு சொல்லி போட்டு மறுபடியும் கடவுள்கிட்ட ஒரு அப்ளிகேஷன், இந்த மாதிரி எனக்கு என்னை கொண்டு வந்து இப்படி விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி உடனே கடவுள் வந்தார். சரி நீங்களே கேளுங்க, அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி சொன்னோன்னே, இல்லை இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் இருக்கிற பக்கமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி சொன்னேன். சரி ரைட், நான் உன்னை அங்கே கொண்டு போய் விடுறேன்னு சொல்லி போட்டு சொன்னேன். தண்ணி இருக்கிற பக்கம் கொண்டு போய் விடுன்னு சொன்னாக்கா எங்கே கொண்டு போய் விட்டுருக்காருன்னு தெரியுமா கடவுளே? நேராக கொண்டு போய் மீன்கள்லாம் வசிக்குது தண்ணிக்கு நடுவில், அதுக்குள்ளே கொண்டு போய் விட்டார். என்னடா இது தண்ணி இருக்கிற பக்கம் கொண்டு போய் விடுன்னு சொன்ன பார்த்து தண்ணிக்கு நடுவில் கொண்டு வந்து என்னை உட்கார வச்சுட்டேன். ஆனால் இவங்களுக்கு சுவாசிக்க முடியுது, பேச முடியுது, ரீசன் இருக்குது, அதுக்கும் ரீசன் இருக்குது. அப்போ பார்த்தாக்கா திருமண பக்கமெல்லாம் மீன்கள் ஓடுது வருது, ஏகப்பட்ட விஷயங்களை எல்லாம் பார்க்குது. என்ன சொல்கிறது, இவங்க அந்த பொற்குவியலை மட்டும் எங்கேயும் மிஸ் பண்ணாமல் கையில் வச்சுக்கிட்டே அலமோதிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் மறுபடி கடவுளே இத்தனையும் என் கையில் பொற்குவியலை கையில் கொடுத்துட்டு இதெல்லாம் உபயோகப்படாத இடம் இருக்குதுன்னு எனக்கு காமிச்சு கொடுத்துட்டு இந்த பொற்குவியலை வச்சுக்கிட்டு நான் இப்படி அலையறக்கு அந்த காட்டுக்குள்ள நாலு பழத்தை தின்னு பசி ஏற்றிட்டு இருந்தோம்ல, அப்படியே கூட இருந்திருக்கலாம் போல அப்படின்னு அவன் நினைக்கிறான். நினச்ச உடனேயே கடவுள் அங்கே வந்துட்டார். ஆனால் இவன் கூப்பிடலை, இவன் அப்படிதான் நினச்சான். அப்போது நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், என்னதான் என்கிட்ட பொற்குவியலோ இல்லை என்னதான் என்கிட்ட எல்லா விஷயங்களும் இருந்தாலும் அதையே கொடுத்து அல்லது அதை ஒரு செயலாக்கமாக்கி அதைய அபிவிருத்தி பண்ணக்கூடிய இடம் இருந்தால் மட்டும்தான் என்ன சொல்லி மனித மனிதனுடைய வாழ்வாதாரம் அப்படி ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்க்கும்போது இருக்கிறத காப்பாற்றிட்டு பசிக்கு உணவு சாப்பிட்டுட்டு இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரியான இடத்த காமிச்சிட்டீங்க. இந்த பொண்ணோ பொருளோ நான் இப்போ எல்லா இடமும் இப்போ நான் பூக்காட்டுக்கு வந்தேன், வனாந்தரத்துக்கு வந்தேன், மறுபடியும் தண்ணிக்கடியில் வந்தேன், இவ்வளோ இடத்துகளில் வந்தாலும் எனக்கு இந்த பொற்குவியல் கையில் வச்சுக்கிறதுக்கு எனக்கு இது ஒரு பாரமாக தான் இருக்கே தவிர இதை வச்சு என்னால் வாழவே முடியலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆமாம் உனக்கு நான் இது ஏன் இத்தனை இடங்கள்ல நான் உன்னை மாற்றினேன் அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, ஒரு பணம் தான் பெருசுன்னு நீ போய் ஒரு இடத்துல மனிதர்களுடைய நடமாட்டம் இருக்கிற இடத்துல நீ போய் உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி இருந்தேன்னா இந்த இந்த பொற்குவியல் மட்டும்தான் உனக்கு ஒரு பெரிய பிரதானமாக இருந்திருக்கும். இந்த பொற்குவியல் மட்டும்தான் உனக்கு ஒரு பெரிய விஷயமாவே இருந்துட்டு இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இந்த பணம் காசு இதெல்லாம் இல்லாமல் சில இடங்கள்ல வாழவும் வசிக்கவும் ஒரு சூழல் இருக்கு. ஆனால் இந்த இடத்துல பொற்குவியலோ பணம் காசு நீங்கள் சேர்த்துன சொத்து இதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படிங்கிற இடத்த தான் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. என்னன்னு கேட்டிங்கன்னா, பூக்காட்டில் என்ன இல்லை, நறுமணமான ஒரு சூழல், ஒரு அற்புதமானது, உறங்குனா அப்படி ஒரு தூக்கம் வரும், அந்த மாதிரியான ஒரு இடமா இருந்தது. அதே மாதிரி காடுகளாக இருந்தாலும் மிருகங்களுக்கு மத்தியில் ஒரு வாழ்க்கை வாழணும். அதே சமயம் நமக்கு தேவையான பழங்கள் அங்கே கிடைக்குது, சரிங்களா? அடுத்தது தண்ணிக்கடியில் கொண்டு வந்து விடுறாங்க. தண்ணிக்கடியில் வந்ததுக்கப்புறம் ஆடையாவது ஆபரணமாவது ஏதாவது ஒன்றுமே கிடையாது. சுவாசிக்க முடிஞ்சுது. என்னன்னா இறைவனுடைய அனுகிரகனால அவங்களால சுவாசிக்கவோ பேசவோ முடிஞ்சுது. ஏன்னா ஒரு விஷயத்த கற்றுக்கணும்னா அந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் நம்மளுக்கு, ஏன்னா இன்னும் அவங்க கற்றுக்காம அந்த பொற்குவியலை வச்சிருந்தாங்கன்னா தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே தான் இருந்திருப்பாங்க. இடமாத்தி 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 ஒவ்வொரு இடமா கடவுள் கொண்டு போய் விட்டுருப்பாங்களே தவிர இவங்களுக்கு அதை தாண்டி மண்டை மூளைங்கிறது வேலை செஞ்சிருக்காது. என்னன்னு கேட்டால், பூக்காட்டில் கொண்டு போய் விட்டாரா, அதே மாதிரி பெரிய வனாந்தரத்தில் கொண்டு போய் விட்டாரா, அதுக்கப்புறம் தண்ணிக்கடியிலே விட்டாரா. இவர் அந்த பொற்குவியலை கொடுக்கும்போது என்ன சொன்னார், இதை திறந்தா உங்களுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும்னு சொல்லி சொன்னானா. இவனுடைய மண்டைக்குள்ள என்ன யோசனை ஓடுச்சுன்னா, நம்ம மனுஷ மக்கள் நடமாடுற இடத்துக்கு போகணும், இதை திறந்து இதில் இருக்கிற பொன் பொருள் எல்லாம் எடுத்து பெரிய தொழில் ஆரம்பிச்சிடணும், பெரிய பணக்காரன் ஆயிடணும்னு நினைச்சான். ஆனால் இவன் பயணிச்ச அந்த வனாந்தரத்துலேயோ அந்த பூக்காட்டிலேயோ அல்லது அந்த தண்ணிக்கடியிலையோ இவனுடைய பொற்குவியல் எந்த விதத்துலையும் இவனுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி தெரியலை. அதே சமயம் இவனோட அறிவாற்றல் வந்து அந்த இடத்துல மழுங்கி போயிருந்தது. இந்த பானையை திறந்தா நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்லியிருந்தார். இது பேரு தான் பொற்குவியலே தவிர இந்த பொற்குவியலுக்குள்ள நீ திறந்தா எல்லாமே கிடைக்கும்னு சொல்லியிருந்தது அவங்க மனசுக்கு வரல. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பொருளை தயாரிக்கணும், அந்த பொருளை தயாரிக்கிற இடத்துல இருந்து நம்ம விநியோகம் பண்ணணும், அதுலேருந்து அபிவிருத்தி அடையணும், காசு பணம் சம்பாரிச்சுக்கணும், புத்தாடை உடுத்தணும், புது துணி உடுத்தணும், நகை போடணும், நட்டு போடணும் அப்படிங்கிற. அப்போது கடவுள் சொல்றது என்னன்னா, ஒரு விஷயம் கையில கிடைச்சா மட்டும் பத்தாது, அதை விநியோகிக்கிறக்கோ அல்லது அங்கிருந்து எடுத்து கொடுக்கறதுக்கோ அதைய வாங்கி மற்றவங்க பகிர்றதுக்கோ இடம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்தடுத்த லெவலை டார்கெட் பண்ணி நீங்கள் போக முடியும். சரியா? ஒரு வனாந்தரத்துலேயோ ஒரு தண்ணிக்கடியிலையோ அல்லது ஒரு பூக்காட்டுக்குள்ளேயோ உட்காந்து நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அந்த பூக்களாக இருந்தாலும் நீங்கள் பறித்து ஒரு வேலை செஞ்சு நீங்கள் அதை விற்கிறக்குன்னு ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அதை வாங்குறதுக்குன்னு பல மனிதர்கள் இருக்கிற இடங்கள்ல தான் நீங்கள் வசிக்க முடியும். அப்போது இத்தனை பேர்த்தினுடைய பந்தம் இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கான வாழ்க்கை கிடைக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்குள்ளேயே நீங்கள் போட்டி பொறாமை அது இதுன்னு சொல்லி போட்டு நிறைய விஷயங்களை முன் வைக்கிறீங்க. இங்கே என்னன்னா துவக்க புள்ளியே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்னன்னா நீ வளரக்கூடாது அப்படின்னு. என்னன்னா இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு சின்ன கடை ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த கடையில் போய் பக்கத்தில் குடியிருக்கிறவங்க வாங்க மாட்டாங்க. அதை விட நாலு தெரு அந்த பக்கம் போய் தான் வாங்குவாங்க. என்னன்னா இது மனுஷ மத்தியில் இது ஏன் இந்த மாதிரி ஒரு தா ஒரு தாழ்வான புத்தி அப்படின்னு எனக்கு தெரியல. சரிங்களா? அதே மாதிரி ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு தயாராவாங்க. அந்த உதவியை எப்படியெல்லாம் சொல்லி அந்த உதவியை செய்ய விடாம பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய மனுஷ மக்கள் தான் இருக்கிறாங்க. அப்போது இவங்க பார்த்த பூக்காடு பெஸ்ட்டு, அதே மாதிரி காடு பெஸ்ட்டு, தண்ணிக்கடியில் இருக்கக்கூடிய வாழ்க்கை பெஸ்ட்டாக இருந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு இந்த பொற்குவியல் தேவைப்படலை. ஏன்னா இந்த இடத்துல யாரோட வாழ்க்கையும் யாரும் பறித்து வாழ முடியாது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் இந்த பொற்குவியலினுடைய கதை கொஞ்சம் நீண்ட நெடிய பயணமாக தான் இருக்கும். சரிங்களா? உங்கள் கையில் இருக்கிறது எது கிடைச்சிருந்தாலும் அதை என்னுடைய தன்மையை புரிஞ்சுக்கிறதுக்கான அறிவாற்றல் வேணும். நம்ம கையில் என்ன கிடைச்சிருக்குன்னு அறிவாற்றல் வேணும். சரி, அறிவாற்றல் வந்துட்டா மட்டும் நீங்கள் பெரிய ஆள் ஆயிட முடியாது. அதை கற்று கொடுக்கணும் இன்னொருத்தங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி சரி கற்று கொடுத்துட்டா மட்டும் பத்தாது, அந்த கற்றுக்கொள்கிறவன் கற்றறிவாளனா இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. இன்னும் அந்த அதனுடைய விஷயங்கள் லென்த்தாக உங்களுக்கு அறிவுரையாக சொல்ல முடியும். பட் வந்து என்ன சொல்கிறது, இதே இடத்துல உங்களுக்கு சொன்ன இதே அறிவுரைகள் மத்தியில் நானும் உட்காந்து அதை திரும்ப திரும்ப நான் கேட்கக்கூடிய பழக்கம் எனக்கு இருக்குது. சரிங்களா? ஒவ்வொரு விஷயமும் உங்கள் கையில் கிடைச்சா பத்தாது, அதைய வந்து அபிவிருத்தி பண்ணி அதை விநியோகித்து அந்த விநியோகம் பண்ணுற பொருளை வாங்குறதுக்கு எல்லாரும் இருந்தால் தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான இடங்களை பிடிக்க முடியுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசலாம்.